அன்பான உறவுகளுக்கு அன்பான வணக்கங்கள். இப்போ இரத்த புற்றுநோய் அப்படின்றது நான்கு வகைப்படும். Leukaemia, myeloma, lymphoma, myeloid leukaemia அப்படின்னு சொல்லி இந்த இரத்த புற்றுநோய் நான்கு வகைப்படுது. சரி, இந்த இரத்த புற்றுநோய் எப்படி வருது, எதனால் வருது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இரத்த புற்றுநோய்னு சொன்னால் என்ன பார்த்தா, இரத்தத்தில் அசாதாரண செல்கள் ஒரு குழுவாக தோற்றம் பெறும்போது, ஒரு குழுவாக இந்த அசாதாரண செல்கள் சேரும்போது உருவாகிறதான் இந்த இரத்த புற்றுநோய். சரி, இது எப்படி உருவாகுது, எப்படி இரத்தத்தில் இந்த செல்கள் ஒன்று சேருது அப்படின்னு சொல்லி பார்த்தா, இப்போ ரத்தத்தை வந்து நான்காக பிரிக்க முடியும். பிளாஸ்மா, சிவப்பு ரத்த அணுக்கள், வெள்ளை ரத்த அணுக்கள், பிளேட்லெட்டுகள்னு சொல்லி நான்கு பகுதிகளாக இந்த ரத்தத்தை பிரிக்க முடியும். இதில் இந்த சிவப்பு ரத்த அணுக்கள், வெள்ளை ரத்த அணுக்கள், பிளேட்லெட்டுகள் ஆகியவை எங்கே உற்பத்தி ஆகுதுன்னு பார்த்தா எலும்பு மச்சையில் தான் உற்பத்தி ஆகுது. எலும்பு மச்சையில் ஸ்டெம் செல்கள் என்று அழைக்கக்கூடிய ஒரு வகை செல்கள் உற்பத்தி ஆகுது. அந்த ஸ்டெம் செல்களில் இருந்து தான் சிவப்பு ரத்த அணுக்கள், வெள்ளை ரத்த அணுக்கள், பிளேட்லெட்டுகள் ஆகியவை பிரிகை அடைஞ்சு வருது. இப்படி எலும்பு மச்சையில் உற்பத்தி ஆகிற ஸ்டெம் செல்களில் இருந்து இந்த மூன்றும் பிரிகை அடைஞ்சு வரும்போது ஒரு கட்டத்தில் என்ன நடக்குன்னு சொன்னால் அங்கே அசாதாரண செல்கள் வந்து தோற்றம் பெறுது. இந்த அசாதாரண செல்கள் வந்து ஒரு கட்டத்தில் அளவுக்கு அதிகமாக உற்பத்தி ஆகக்குள்ள அந்த அனைத்து அசாதாரண செல்களும் ஒன்று சேர்ந்து ஒரு குழுவை உருவாக்குது. இதுதான் இரத்த புற்றுநோய் அப்படி சொல்லி அழைக்கப்படுது. இந்த அசாதாரண செல்களால் சாதாரண செல்கள் போல இயங்க முடியாது. இவை வந்து வெடிப்பு கொண்ட செல்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இந்த அசாதாரண செல்கள் சாதாரண செல்கள் என்ற காரியத்தை ஆற்ற முடியாது. இவை வந்து வெறுமனே ஒரு பாதிக்கப்பட்ட செல்கள், அவ்வளவுதான். இப்போ இந்த சிவப்பு ரத்த அணுன்ற வேலைன்னு பார்த்தா சிவப்பு ரத்த அணுவில் ஹீமோகுளோபின் அதிகமாக காணப்படுது. அதால் இந்த சிவப்பு ரத்த அணுக்கள் அந்த ஹீமோகுளோபின் மூலம் நுரையீரலில் இருக்கிற ஆக்சிஜனை உடல் முழுவதும் கொண்டு செல்றான் இதோட பிரதான வேலை. அதுபோல் இந்த வெள்ளை ரத்த அணுன்ற வேலைன்னு பார்த்தா இந்த வெள்ளை ரத்த அணுன்ற வேலை, இந்த வெள்ளை ரத்த அணு அப்படின்றது நோய் எதிர்ப்பு மண்டலத்தின் ஒரு பிரதான பகுதி. உடல்ல உட்புகின்ற கிருமிகளுக்கு எதிராக போராடுறதான் இந்த வெள்ளை ரத்த அணுவோட வேலை. அதே போல் இந்த பிளேட்லெட்டுகளோட வேலைன்னு பார்த்தா உடலில் காயம் ஏற்பட்டால் அந்த காயத்துக்கு முன்னே வந்து ஒரு இரத்த உறைவை ஏற்படுத்தி காயத்தால் ரத்தம் வெளியேறதை தடுக்கிறதான் இந்த பிளேட்லெட்டுகளோட வேலை. இப்போ இந்த கட்டத்தில் எங்கே என்ன நடக்குன்னு சொன்னால் அசாதாரண செல்கள் அதிக அளவாக உற்பத்தி ஆகுது. இப்போ என்ன நடக்குன்னு சொன்னால் இந்த மூன்று செயற்பாடுகளும் வந்து தடப்படுது. நுரையீரலிருந்து உடல் பிற பாகங்களுக்கு ஒட்சன் போகிறது தடப்படுது. அதே போல் நோய் எதிர்ப்பு மண்டலத்தின் பிரதான பகுதியாக செயற்படுற வெள்ளை ரத்த அணுக்கள் குறைவடைவதால் அங்கே வந்து கிருமிகளுக்கு எதிராக போராடுற வாய்ப்பு வந்து குறைவடையுது. அதே போல் உடலில் காயம் ஏற்பட்டால் அந்த இரத்த உறைதலை ஏற்படுத்துறது என்ன சொன்னால் பிளேட்லெட்டுகள் இல்லை, அதால் இரத்த உறைதலை ஏற்படுத்துறது வந்து தடப்படுது. இப்படி இந்த மூன்று பிரதான காரணிகளும் தடப்படுறதால பாதிக்கப்பட்ட நபர், பிளட் கேன்சரால் பாதிக்கப்பட்ட அந்த நபர் வந்து மரணத்துக்கு உள்ளாகிறார். இதுதான் பிளட் கேன்சர் அப்படின்றது.